இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை நேற்று ஒரே நாளில் இருமுறை கடுமையாக குறைந்துள்ளது. சென்னையில் காலை மற்றும் மாலை இரண்டிலும் விலை வீழ்ச்சி ஏற்பட்டதுடன் சவரனுக்கு மொத்தமாக ரூபாய் இரண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபது குறைந்துள்ளது. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே ஏற்பட்ட போர் பதற்றம் காரணமாக தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களில் கணிசமாக உயர்ந்தது. குறிப்பாக மே ஏழாம் தேதி நிலவரப்படி ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு ரூபாய் ஒன்பதாயிரத்தி எழுபத்தைந்தாக இருந்தது. அதே நேரம் ஒரு சவரனின் விலை ரூபாய் எழுபத்தி இரண்டாயிரத்தி அறுநூறு என நிர்ணயிக்கப்பட்டது. இந்நிலைமைக்கு அடுத்த நாள் மே எட்டாம் தேதி சர்வதேச சந்தை நிலவரம் மற்றும் போர் சூழ்நிலையின் தாக்கம் காரணமாக தங்கத்தின் விலை மேலும் உயர்ந்தது. அந்த நாளில் ஒரு கிராமின் விலை ரூபாய் ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பது ஆகவும் ஒரு சவரனின் விலை ரூபாய் எழுபத்தி மூணாயிரத்தி நாற்பதாகவும் உயர்ந்தது. இதன் மூலம் ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் நானூத்தி நாற்பது உயர்வானது. இந்த விலை உயர்வானது பொருளாதார நிலை, சர்வதேச சந்தையின் உணர்வுகள் மற்றும் பங்குச்சந்தை நிலைமை ஆகியவற்றுடன் நேரடியாக தொடர்புடையதாக இருக்கிறது. இந்த விலை மாற்றங்கள் எதிர்காலத்தில் எந்த பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பது குறித்து நிபுணர்கள் பரிசீலனை செய்து வருகின்றனர். மே ஒன்பதாம் தேதி தங்கத்தின் விலை மீண்டும் குறைவாக கண்டது. அந்நாளில் ஒரு கிராமுக்கான விலை ரூபாய் நூத்தி பதினைந்து குறைந்து ரூபாய் ஒன்பதாயிரத்தி பதினைந்தாக நிர்ணயிக்கப்பட்டது. இதேபோல் ஒரு சவரனின் விலை ரூபாய் தொள்ளாயிரத்தி இருபது குறைந்து ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி இருபதாக விற்பனையானது. அடுத்த நாளான மே பத்தாம் தேதி விலை மீண்டும் சிறிதளவு உயர்வை கண்டது. ஒரு கிராமுக்கு ரூபாய் முப்பது உயர்ந்து ரூபாய் ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாகவும் ஒரு சவரனுக்கு ரூபாய் இருநூத்தி நாற்பது உயர்ந்து ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபதாகவும் விற்றது. மே பதினொன்னாம் தேதி தங்கம் எந்த விதமான விலை மாற்றமும் இல்லாமல் நிலைத்த விலையில் இருந்தது. ஆனால் மே பன்னெண்டு தங்கத்தின் விலையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்துள்ளது. காலை மற்றும் மாலை இரண்டிலும் தங்கத்தின் விலை பெருமளவில் குறைந்துள்ளது. குறிப்பாக இன்று காலைதான் ஒரு கிராமுக்கு ரூபாய் நூத்தி அறுபத்தைந்து குறைந்து ரூபாய் எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதாகவும் ஒரு சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி இருபது குறைந்து ரூபாய் எழுபத்தோராயிரத்தி நாற்பதாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மொத்தமாக பார்த்தால் இரு வேளைகளிலும் சேர்த்து சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபது குறைவாகியுள்ளது. இந்த விலை வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக சர்வதேச சந்தையின் நிலைமை, வட்டி விகித மாற்றங்கள் மற்றும் பங்குச்சந்தை நிலவரம் ஆகியவை குறிப்பிடப்படுகின்றன. இந்நிலையில் நேற்று மாலை தங்கத்தின் விலை மேலும் நூத்தி முப்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அதன்படி சவரனுக்கு மேலும் ஆயிரத்தி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தங்கத்தின் விலை ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபது குறைந்ததை வைத்து பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.